ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகு பார்த்தீங்கன்னா, என் நேற்று அதுவுமா வந்து சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் நெல்லிக்காய் அதிகமாகவே கிடச்சிது. நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து பெரிய பெரிய நெல்லிக்காவாக இருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப நாள் ஆசை. நான் வந்து கடைக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நெல்லிக்காயில் வந்து அப்படியே சுகர் சிரப்பு, அதுக்கப்புறம் வந்து தேனில் போட்டு ஊற வச்ச ஒரு நெல்லிக்காய் அப்படியே ஒரு பாக்ஸில் வச்சு சேல் பண்ணுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா, கொஞ்சம் வந்து ஊறுகாய் போடுறதுக்காக வந்து சால்ட்டில் அப்படியே போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் நாள் ஊற வச்சதுக்கப்புறம் ஊறுகாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னோடய குழந்தைங்களுக்காக வந்து கொஞ்சம் ஹனி வந்து ஒரிஜினல் ஹனி வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த ஹனி பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதில் சரி அந்த ஹனி வச்சு கொஞ்சோண்டு வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஆனால் போதுமான அளவுக்கு வந்து ஹனி பத்தலை. அதனால் கொஞ்சம் நார்மலாக வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த லயன் டேட் சிரப்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல ஹனியில், அந்த மாதிரி போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அந்த ஒரிஜினலாக இருக்க ஹனி வந்து பசங்களுக்காக வந்து அப்பப்போ வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி கொடுக்கும்போது தேன் வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது வந்து இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பேச முடியாத குழந்தைங்க, அதாவது சீக்கிரமாக வந்து பேச மாட்டாங்க ஒரு சில குழந்தைங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாள் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தேன் வந்து காலை டைமில், அதாவது ஒரு பத்து மணிலேருந்து பதினொன்று மணிரை காலை டைமில் நீங்கள் அவங்களுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் வந்து அந்த டேஸ்ட்டும் பிடிச்சிருக்கும், ப்ளஸ் அவங்களுக்கு இம்யூனிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் தேனில் அதிகம் அதிகப்படியான சத்து இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே அதை எடுத்துக்கலாம். நம்மளோட ஸ்கின்னுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு நம்மளை வந்து ஒரு சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஹனியில் வந்து, அதாவது தேனில் வந்து நிறைய விதமான சத்து இருக்குது. இதுதான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து என் குழந்தைங்களுக்காக வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வந்து பாட்டிலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு கொஞ்சம், அதாவது நம்ம நார்மலாக கிடைக்கும்ல லயன் டேட்ஸு, அதுக்கப்புறம் நார்மலாக கிடைக்கிற அந்த கடையில் வாங்குகிற ஹனின்னு சொல்லி விற்பாங்க, அது ஒரிஜினலாக என்னன்னு தெரியல, அது போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்ததும் அப்படியே ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டா அப்படியே வந்து நல்லா சோக்காகி நல்லாயிருக்கும். ஒரு ஒரு இது வந்து நல்லா வந்து ஊறுறதுக்கே வந்து ஒரு மாதம் எடுத்துக்கும்.
கொஞ்சோண்டு வந்து ஒரிஜினல் ஹனி ஊற்றிட்டு, தேன் ஊற்றிட்டு பாட்டிலில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் பசங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருக்கிற மீதி முள்ள உள்ள மீதமுள்ள நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து நம்ம பாட்டிலில் வந்து அந்த மிளகாய், அதுக்கப்புறம் வந்து சால்ட்டெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்ருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி சாப்பிட்றது. பாருங்கள், இருக்கிற நெல்லிக்காவையும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மிளகாய் போட்டு உப்பு போட்டு அப்படியே வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லாக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஊறுகாய் மாதிரியும் பண்ணலாம். ஒரு ரெண்டு நாள் வந்து உப்பில் ஊற வச்சு தாளித்து ஊறுகாய் பண்ணலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி வந்து சுகரில் நல்லா ஊற வச்சு அதை வந்து ட்ரையாக வந்து அந்த வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அதை சாப்பிடலாம். நெல்லிக்காயிலையும் சரி தேன்லேயும் சரி நிறைய விதமான சத்து இருக்குது. நம்மளுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடியது எல்லாமே. அவ்வளோதான். இதில் வந்து ஒரு மூணு மிளகாய், அதுக்கப்புறம் இருக்கிற நெல்லிக்காய், சால்ட்டு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே வந்து ஊற வச்சுட்டா அந்த நெல்லிக்காயில் இருக்க தண்ணியே வந்து கொஞ்சம் ரெண்டு நாள் கழித்து அதிகமாகிடும். அதனால் ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேணாம். போட்டு முடிச்சிட்டேன். ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா தேன் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இன்னொன்றுத்தில் உப்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி யாருக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீட்லேயே அதிகமாக நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக போட்டு வச்சுக்கோங்க. நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. நமக்கு வந்து என்றைக்காவது சோர்வாக இருக்கும்போது, அதுக்கப்புறம் இந்த வாமிட்டிங் ஃபீல், அதுக்கப்புறம் வந்து மயக்கமாக இருக்குது, டயர்ட்னஸ்ஸாக இருக்கிறவங்க எடுத்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.